வாலிப பருவம்ங்கிறது இறைவன் எவ்வளவு அருளாக நமக்கு தந்திருக்கிறான். அதை வீண் விரயம் பண்ணிவிடக்கூடாது. நபி தோழர்கள் எப்படி இருந்தாங்க, நபிமார்கள் எப்படி இருந்தாங்க, அதே மாதிரி குர்ஆன்ல பல்வேறு தகவல்கள் உங்களுக்கு சொல்லப்பட்டு இருக்கிறது. ஆனாலும் கூட இது எல்லாம் இந்த சபைக்கு பொருந்தும். இந்த சபையை விட்டு வெளியே போயாச்சுன்னா அவ்வளவுதான், ஒண்ணுமே தெரியாது. இப்ப நம்ம பேசும்போதே எத்தனை பேர் இதை கவனிச்சீங்க, எத்தனை பேரு அது உங்க சிந்தனை மாறிச்சுங்கிறது அல்லாஹ் ஆலம், அது தனி. இருந்தாலும் ஓரளவுக்கு நம்முடைய ஈமானை பலப்படுத்துவது அதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு. என்ன வழி? அடிக்கடி பள்ளிவாசலுக்கு வாங்க, நிறைய பணிகளை நீங்க செய்யுங்க. டெய்லி வாங்க, பள்ளிவாசலுக்கு வாங்க. தொழக்கூடிய நேரத்தில் ஜமாத்தோடு நீங்க தொழுவுங்க. அதோடு நிர்வாகிகள்ட்ட கேளுங்க, இன்னைக்கு என்ன வேலை இருக்குதுன்னு நீங்க கேளுங்க. ஒவ்வொரு ஆளும் நீங்க கேட்டீங்கன்னா அவங்க ஏதாவது ஒரு வேலையை சொல்லுவாங்க. இந்த வேலை இன்னைக்கு இன்னைக்கு தாவா இருக்குது, அல்லது பள்ளிவாசலை கிளீன் பண்ண வேலை இருக்குது, அல்லது சமூக வேலைகள் இப்படி இருக்குது, அல்லது அந்த வேலை இப்படி ஏதாவது ஒண்ணு நீங்க செஞ்சுக்கிட்டே இருங்க. இறைவன் கிருபையினால் நம்முடைய வாலிபத்தை அல்லாஹ் சொன்ன அடிப்படையில் கழிக்கிறோம்னு அர்த்தம். இறைவன் சொன்ன அடிப்படையில் நம்முடைய வாலிபத்தை கரெக்டா கொண்டு போய்கிட்டே இருக்கிறோம். யாரும் நம்மளுக்கு உபதேசம்லாம் பண்ண தேவையில்லை, நம்மளே நாலு பேருக்கு உபதேசம் பண்ணிடுவோம். கண்டிப்பாக டெய்லி ஒரு நன்மையை செய்ய பழகுங்க, ஒரு உபகாரம் செஞ்சு பழகுங்க. யாருக்காவது ஒரு ஆளுக்கு ஒரு உபகாரம் செஞ்சு பழகுங்க. ஒரு பத்து ரூபாய் தர்மம் கொடுக்கிறது, ஒரு ஆளுக்கு நம்முடைய உடல் ரீதியான உழைப்புகள் செஞ்சு அவங்களுக்கு உதவி செய்யறது, ஏதாவது ஒண்ணு, அல்லது ஜமாத்து பணிகள்ல ஏதாவது ஒண்ணு செய்யறது, இதை நீங்க செஞ்சுக்கிட்டே இருங்க. அதாவது நீங்க பயான கேட்டது அதனுடைய ரிசல்ட் இப்படி இருந்தால் அது நன்மை.